சார் வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல நீங்க நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி நீங்க மகிழ்ச்சி இல்லை தமிழ்நாடே மகிழ்ச்சியில் தான் இருக்கீங்களா பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரப்போகுது அறுபத்தி ஒரு விழுக்காடு நாங்க தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க நாங்க தான் ஓட்ட தீர்மானிக்க போறோம் சொல்றீங்க ஏமா அவை அடக்கத்தோட அறுபத்தோரு சதவீதம் சொல்றோமா இதே நீங்கள் வெளியில போய் கேட்டு பாருங்க கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம் கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது நாங்கள் கோட்டைகள் கை வைத்தால் தான் யாரும் கோட்டையிலே கொடியேற்ற முடியும் இது வரலாறு சும்மா ஏதோ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி மூணுல சில்லறை விற்பனை டாஸ்மாக் சில்லறை விற்பனை துவங்கிய காலத்தில் இருந்து கிராஃப்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க எந்த துறை அதாவது திமுக அதிமுக ஆட்சியில் எந்த துறை எடுத்து பார்த்தாலும் வீழ்ச்சி தான் இருக்கும் ஒரே வளர்ச்சி டாஸ்மாக் கடை வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் இது சேல்ஸ் குறைஞ்சது கிடையாது அந்த அளவுக்கு சாதாரணமாக ரெண்டாயிரத்தி மூணில் சில்லறை விற்பனை துவங்கிய பொழுது நாற்பத்தஞ்சு வகையான சரக்கு வச்சு தான் முதல்ல துவங்கினாங்க இன்னைக்கு நானூற்றி ஐம்பது வகையான டாஸ்மார்க் மது வகைகள் விற்றுட்டு இருக்கிறாங்க அதாவது தமிழ்நாட்டில் கல் தென்னங்கல் பனங்கல் கள்ளச்சாராயம் இந்த மூணே மூணை மட்டும்தான் ஒழிக்கணுங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி மூணுல சில்லறை விற்பனை டாஸ்மாக் கடைகளை திறந்து நாங்கள் அதிகமான விலைக்கு விற்றால் இந்த கள்ளச்சாரையும் ஒழிந்துவிடும் இதெல்லாம் சொல்லி சொல்லி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு சதவீதம் பேர் டாஸ்மார்க் மது பிரியர்கள் இருந்து கும்மிடி பூண்டி வரைக்கும் குமரி முதல் கும்மிடி பூண்டி வரைக்கும் இன்னைக்கு நீக்க இருக்கும் அப்படி இருக்கின்றவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் அபாரமாக வந்து கொண்டிருக்கிறது அது என்ன தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் என்ன விழிப்புணர்வுனா என்ன விழிப்புணர்வு ஆமாம்மா ஏன் கள்ளச்சாராயம்னா அது ஒரு சாராயம் அதை குடிச்சா அதை செத்துருவாங்கன்னு இருக்கு ஆனால் அரசாங்கம் விற்கக்கூடியதில் பார்த்தீங்கன்னா அவங்க தயார் பண்ணுற இன்னைக்கு டாஸ்மாக் நான் சொன்னேன் நானூற்றி ஐம்பது வகையான சரக்குகளை டாஸ்மார்க்கில் விற்றுகிட்டு இருக்காங்க அதில் என்னென்ன பகுத்தறிவு பூமிமா தந்தை பெரியார் பகுத்தறிவு ஊட்டிய பூமி அவர் வழியிலே வந்த தம்பிமார்கள் பேரறிஞர் அண்ணா கலைஞர் கருணாநிதி இன்னைக்கு ஸ்டாலின் ஓபிஎஸ் எடப்பாடியார் ஜெயலலிதா இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு வளர்த்ததுனால எங்களுக்கும் பகுத்தறிவு டாஸ்மார்க்கும் மது பிரியர்கள பகுத்தறிவு வளர்ந்து அதில் என்ன கலந்துருக்குன்னு தெரியாமல் குடிச்சு சாகக்கூடாதுல்ல தெரியார் குடிக்க சொன்னாரா ஆயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி இருபத்தி ஒன்றுல கும்பகோணத்திலே குடிவாரர் கள்ளுக்கடை மாநாடு நடத்தியவர் தந்தை பெரியார் பக்தியிலே பகுத்தறிய விட்டுனாங்க நான் பாட்டில் பகுத்தறிய விட்டுறேன் பக்தியில் அது கல்ல கடவுளானு பகுத்தறிவை ஊட்டியவர் தந்தை பெரியார் நான் பாட்டிலில் பகுத்தறிவு ஊட்டுறேன் அதில் என்ன கலந்துருக்குன்னு பார்த்து கொடுறா பகுத்தறிவு வேணும் அதில் என்ன கலந்துருக்குது அதில் என்ன விட்டமின் இருக்குது அது அரிசியில் தயாரானதா கோதுமையில் தயாரானதா திராட்சையில் தயாரானதா இல்லை கரும்பு கழிவுலேருந்து மொலாசஸ்லேருந்து தயாரானதான்னு தெரிய வேண்டாமா எதையாவது கொடுத்து குடிச்சிட்டு சேரதுக்குன்னு தமிழ என்ன அந்தளவுக்கு என்ன பைத்தியக்காரனா அப்படி வீழ்ந்து விடக்கூடாங்கிறக்காக தான் தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் ரெண்டாயிரத்தி பத்தில் துவங்கியது தமிழக அரசு இப்போ கொடுக்கக்கூடிய அந்த சரக்கில் என்ன கலந்துருக்குது இது வந்து கரும்பு ஆலையில கரும்பு ஆலையில் கரும்பு சர்க்கரை அதாவது ஜீனி சர்க்கரை அஸ்கா கோயம்புத்தூர் சைடுனா அஸ்காம்பாங்க எங்கிட்ட சுகரும்பாங்க அந்த இது தயார் பண்ணது போக வரக்கூடிய கழிவுக்கு பேர் தான் மொலாசஸ் ப்ரௌன் கலரில் வரும் அதில் ஈர்த்தையில் ஆல்கஹால் அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அது ஒரு லிட்டருக்கு ஒரு பதினஞ்சு ரெண்டு தண்ணியை கலந்தாதான் இன்றைக்கி டாஸ்மாக் கடையில் விற்கக்கூடிய சரக்கு பாண்டிச்சேரி சரக்கு வந்து ஃப்ரெஞ்சு கலாச்சாரத்தோடு உருவான சரக்கு தான் அதான் க பாண்டிச்சேரி சரக்கு நல்லா இருக்குன்னு ஏன்னு சொல்கிறான் அது ஃப்ரெஞ்சு கலாச்சாரத்தை ஃபார்முலாவில் திராட்சையில் இருந்து இருந்து கோதுமையிலிருந்து இருந்து தயாராக அதிகப்படியான விற்பனை இருக்கிறதுனால தான் அது பாண்டிச்சேரி சரக்கு இங்கே ஒரே சரக்கு டாஸ்மாக்கு இல்லை விற்கப்படுகின்ற மதுபான வகைகள் அந்த பாமர மக்கள் ஏழை குடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எதெல்லாம் கரும்பு கழிவுலேருந்து வரக்கூடிய மொலாசஸ்லேருந்து வரக்கூடிய அதில் அதில் ஃப்ளேவர் ஆட் பண்ணி விதவிதமான சோப்பு சிப்பு கண்ணாடிங்க மாதிரி இருபத்தெட்டு நாற்பத்தெட்டு பதினஞ்சு எண்ணத்தையாவது ஒரு பேரை வச்சு கலர் கலராக பாட்டிலையும் ஸ்டிக்கரை மட்டும் மாற்றி மாற்றி இன்றைக்கி விற்பனை செய்து கிட்டத்தட்ட ஆண்டுக்கு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி அரசுக்கு வருமானம் தரக்கூடிய அளவில் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க அதைத்தான் இன்றைக்கி குடிச்சிகிட்டு இருக்காங்க அது உடம்புக்கு நல்லதாக கெடுதல அதை அரசாங்கத்துக்கு தான் கேட்கணும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு அரசாங்கம் சொல்லிட்டு தானே விற்கிறாங்க அமைச்சர் பெருமக்கள் சொன்ன வாசகங்கள்லாம் புன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் ஐயா ரகுபதி சட்டத்துறை அமைச்சராக சொன்னார் டாஸ்மார்க்கு மது குடித்துத்தான் உயிரிழந்தார்கள் என்ற ரிக்கார்டே எதுவுமே கிடையாது அப்படி யாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலை அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து யாரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலைன்னு சட்டத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அதே மாதிரி அதிமுக ஆட்சியில் ஐயா வீரமணியாக இருக்கட்டும் நத்த விசுவநாதன் அமைச்சராக இருந்த பொழுது ஐயா நம்ம ஐயா இன்றைய மத விரோதத்துறை அமைச்சராக முத்துசாமி என்ன சொன்னாங்க காலையில் குடிக்கிறவங்க குடியாருன்னு சொல்லக்கூடாது மது பிரியர்னு சொல்லணும் இப்படியெல்லாம் மாபெரும் அமைச்சர் வாழ்கின்ற பூமியில தான் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன் அதுல தான் இப்படியே நிலைமை போனால் இந்த தமிழ்நாட்டு உலகத்துக்கு கலாச்சாரத்தையும் தமிழர் பண்பாடையும் உலகத்துக்கு வீரத்தையும் மானத்தையும் காட்டிய இந்த தமிழினத்துடைய வரலாறு எப்படிப்பட்டது என்பதை சொல்லணும்னா இந்த பகுத்தறி பூமியில வாழ்ந்த செல்லப்பாண்டியனும் ஒரு பதிவை கொண்டுட்டு போகணுங்கிறதுக்காக தான் தமிழ்நாடு மது போர் விழிப்புணர்வு பெரியார் வரைக்கும் பேசுறீங்க பெரியார்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் வரைக்கும் நீங்க பேசுறீங்க குடிக்கிறது நல்லதா கெட்டதா அதனால் நோய்கள் வருதா குடிக்கிறது குடிக்கிறது நல்லதா கெட்டதான் உடல் பாதிப்பு இருக்கா இல்லையா குடி அரசாங்கத்துக்கு விரோதமா நான் சொல்லக்கூடாதுமா இது வந்து அரசாங்கம் வந்து வெளியிடணும் டாஸ்மார்க்கு சரக்குகளை விற்கிதுன்னா அரசாங்கம் உங்களுக்கு தொடர்ந்து திராவிட கட்சிகள் ஐம்பது ஆண்டு காலமா ஆட்சியில் இருக்கு அரசு அதிகாரியா அரசு அதிகாரி இல்லை நான் வந்து அதான் சொல்றேன் நான் வந்து தமிழன் தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு பகுத்தறிவாளன் நீங்க சரக்கு குடிக்கிறது நல்லதா கெட்டதானு இது யார் சொல்லணும் அரசாங்க ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் அந்த அமைச்சர் பெருமக்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் சொல்ல வேண்டிய விஷயம் அமைச்சரவை கூடி சொல்ல வேண்டிய விஷயம் அதை போய் நீங்க சொல்லுங்கன்னா எப்படி சொல்ல முடியாது நாங்கள் அமைச்சர் அமைச்சரில் அந்த ஆளுகின்ற ஆட்சியாளர் என்ன சொல்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்க போவோம் அவங்க என்ன சொல்றாங்க வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு ஆனா நாங்க வந்து கடல்லேருந்து தயார் பண்ண மாட்டோம் காவிரி ஆற்றிலேருந்து வரக்கூடிய தண்ணி நல்ல தண்ணி சுத்தமான தாமிர ஆறு காவிரி பாலாறு தேனார் இதிலிருந்து தயார் பண்ணி நாங்கள் வந்து பாட்டில் அடைச்சி நாங்கள் டாஸ்மாக் கடைகளை அதுவும் மாவட்ட ஆட்சியாளர்களுடைய முன்னிலையில் எங்கே கடை திறக்கணும்னு முடிவு பண்ணுறதே மாவட்ட ஆட்சியாளர் தான் டாஸ்மாக இருக்கு மேலாளரும் அவங்களும் அங்கே உத்தரவு போட்டு திறப்பாங்க அதே இதே நீங்கள் கடை திறக்கிற எதிர்ப்பு தெரிவிச்சீங்கன்னா கப்புனு காவல்துறை கண்ணி காவல்துறை கப்புனு பிடிச்சு கொண்டு வந்துருவாங்க கொரோனா காலத்திலே கட்டம் போட்டு காவல்துறை பாதுகாப்போடு கட்டை கட்டி கட்டிங்க வித் நாடு தமிழ்நாடு அன்னைக்கு கொரோனா காலத்தில் கட்டம் போட்டு தனித்தனியா வித்தாங்க வேற ஏதாவது அரிசி பருப்பு வேற ஏதாவது உங்களுக்கு அரசாங்கம் அப்படி கட்ட கட்டி வரிசையா அப்பேற்பட்ட நாடு தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும்னா தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு பூமியில வாழ்கின்ற செல்லப்பாண்டியன் இன்னைக்கு நான் வாழ்கின்ற எனக்கு ஒரு ஐம்பத்தி ஆறு வயசு ஆகி போச்சு நானும் எதையா சொல்லிட்டு போனோம்ல அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது தமிழ்நாடு மது குடிப்பர் விழிப்புணர் சங்கம் எத்தனை கடைகள் இருக்கு தமிழகத்தில் இப்போ ஐயாயிரத்தி ஐநூறு கடை இருக்குன்னு அவங்க சொல்றாங்க ஏற்கனவே நாங்க ஐயா எடப்பாடியார் ஆட்சி காலத்துல வருஷத்துக்கு ஐநூறு கடை அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாங்க படிப்படியாக நாங்கள் குறைப்போன்னு சொன்னாங்க அவருங்க எடப்பாடியார் கஷ்டப்பட்டு படிப்படியாக குறைச்சாரு அதுக்குள்ளே அவர் ஆட்சி போயிருந்துச்சு அவர் காலத்தில் ஆறாயிரத்தி ஐநூறு கடை இருந்தது அவர் குறைச்சி நாலாயிரத்தி ஐநூறுபா கொண்டு வந்து விட்டார் அதுக்கப்புறம் இருந்தால் இந்த அஞ்சு வருஷத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கடை ஐநூறு ஐநூறுபா அவர் குறைச்சிருந்தா கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு கடையா கிடையாது இருந்திருக்கும் ஆனால் இப்போ ஆட்சி மாறியதுனால இவங்க கஷ்டப்பட்டு அந்த கடைகளை வந்து நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடாதுன்னு பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கு தொடர்ந்தது பள்ளிக்கூடத்து பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு இருந்தது கோயில் பக்கத்தில் இன்னைக்கு என்ன ஒண்ணு கடைங்க இருக்கு மணமயில் மன்றம் பேரை மாத்தியாச்சு அவ்வளவுதான் வேற ஒண்ணும் இல்லை மணமயில் மன்றம் அதாவது பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமை தொகை விடியல் பயணம் இப்படித்தான் நாங்க பேரை மாத்திக்கிட்டோம் ஆனா எந்த விதத்திலையும் கொள்கையை மாத்தலை அசைக்க மது பிரியருடைய வளர்ச்சியை தமிழ்நாட்டில் திராவிடர் கட்சிகள் உள்ளவரை அது எடப்பாடியார் முதலமைச்சரானாலும் மீண்டும் திமுகவை ஆட்சிக்கு வந்தாலும் டாஸ்மார்க் மது பிரியருடைய வளர்ச்சியை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது எத்தனை கோடி வருமானம் கொடுக்குறீங்க ஆண்டுக்கு தமிழக அரசு அரசாங்கம் அவங்க தான் சொல்கிறாங்களே நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வருமானம் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல அதனால தான் இப்படியே போயிட்டு இருக்கும்போது எங்களுடைய ரெண்டாயிரத்தி பத்தில் நான் துவங்கியது நோக்கம் இந்தியாவிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழுலே சேலத்திலே மது அமல்படுத்தியவர் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் இந்தியாவிற்கு இந்தியாவிலேயே முதல் முறையாக மதுவிலை அமல்படுத்தியவர் ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலே அந்த காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்தி ஆட்சிக்கு வந்த உடனே பேரறிஞர் அண்ணா அவர்கள் டெல்லியிலே உங்களை போன்ற நிறுவர்கள் கேள்வி கேட்கின்றார்கள் ஆந்திராவிலே காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கின்ற ஆந்திராவில் கர்நாடகாவில் திறந்துட்டாங்க நீங்க ஏன் திறக்கலை அப்படின்னு சொல்லும் பேரறிஞர் அண்ணா சொல்றாரு இந்த தமிழ்நாட்டிலே டாஸ்மாக் கடைகளை திறப்பதன் மூலம் வரக்கூடிய வருமானம் குஸ்டரோயிலே இருக்கக்கூடிய வெண்ணையை நக்குவதற்கு சமம் அப்படின்னு சொல்லி அந்த அதனால் வரக்கூடிய வருமானத்தை வைத்து நான் ஆட்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அதனால் தமிழச்சிகள் தாலி அறுத்து விடுகின்ற கண்ணீரை நான் காண சகிக்க மாட்டேன் அந்த வருமானம் எனக்கு தேவையில்லை அன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஜனத்தொகை மூணு கோடி அன்னைக்கு அரசாங்கத்துக்கு வர வேண்டியது முப்பது கோடி அப்ப மத்திய அரசு கேட்கற மாதிரி நிதி கேட்கற மாதிரி கேட்கறாங்க அப்ப போதுமையை வேணா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க அவர் ஆட்சியில அறுபத்தி ஒன்பது வரைக்கும் அவர் இருந்து இருக்கின்ற வரை ஒரு சொட்டு மதுவும் இல்லாமல் நான் ஆட்சி செய்வேன் நான் ஆட்சி செய்த ஒரு மகத்தான தலைவர் பேரறிஞர் அண்ணா அதே போல மதுவில்லா ஆட்சி கண்ட மகத்தான முதல்வர்கள் பேரறிஞர் அண்ணா ஓமந்தூரா ரெட்டியார் மீஞ்சூர் பத்தவச்சலம் சேலம் ராஜாஜி மூதரைஞர் ராஜாஜி ராஜபாளையம் குமாரசாமி ராஜா விருதுநகர் பெருந்தலைவர் காமராஜர் சுப்பராயன் திருச்செங்கோடு நாமக்கல் சுப்பராயன் மதுவில்லா ஆட்சி கண்ட மகத்தான முதல்வர்கள் எட்டு முதல்வர்கள் ஆட்சி செய்த நாடு தமிழ்நாடு எட்டு முதல்வர்கள் மதுவில்லாமல் ஆட்சி செய்து கையில் கொடுத்திருப்பாங்க ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கருணாநிதி ஆட்சிக்கு உடனே மதுவில்லாமல் நாங்கள் ஆட்சி செய்ய முடியாதுன்னு முதல் கையெழுத்து அவர் போட்ட உடனே நாங்கள் மது இல்லாமல் ஆட்சியே செய்ய முடியாது என்று கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயலலிதா ஓபிஎஸ் இபிஎஸ் இன்றைய ஸ்டாலின் வரைக்கு மதுவில்லாமல் மதுவில்லாமல் ஆட்சி செய்து காட்டிய நாடு தமிழ்நாடு இந்தியாவிற்கு நாங்கள் மது இல்லாமல் ஆட்சியே செய்ய முடியாது என்று ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்பேற்பட்ட இந்த நாட்டில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலே டாஸ்மாக் மது பிரியர்கள் இன்றைக்கி எந்த கட்சியாக இருந்தாலும் கூட்டணி இல்லாமல் அவங்களை தேர்தலை சந்திக்க முடியாது கூட்டணி இல்லாமல் த தத்தளிச்சுட்டு இருக்காங்க விஜயபுரத்தைக்கே செங்கோட்டையை வருவாரா யாராவது வருவார்கள்னு அவர் எதிர எதிர்பார்த்துக்கிட்டு கிடக்காரு இங்கிட்டு திமுக எங்கே காங்கிரஸில் நம்மளை விட்டு ஓடி போயிருமோ அப்படின்னு அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ராகுல் காந்தியை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க கூட்டணி இல்லாமல் இவர்கள் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திக்க முடியாது ஆனால் டாஸ்மார்க் மது பிரியர்கள் இல்லாமல் யாரும் ஜெயிக்க முடியாது

அந்த மகத்தான முதலமைச்சர் அண்ணா அண்ணா மாதிரி நான் ஆட்சி மது கடைகள் மூடிவிட்டு நான் ஆட்சி சொல்ல சொல்லுங்க சேலத்தில் பேச போகிறார் அங்கே மது விளக்கை அமுல்படுத்திய மூதறிஞர் இது பேரறிஞர் அண்ணா இடத்துல நீ காஞ்சிபுரத்தில் கவனிக்காம விட்டுருக்கலாம் ஆனால் நீ அடுத்து போய் பேச போறது மூதறிஞர் ராஜாஜியுடைய மண்ணில் போய் பேச போற மது விளக்கை அமுல்படுத்திய விஜய்க்கு நான் சவால் விடுறேன் முடிஞ்சா நீ அங்கே அறிவிப்பு பார்ப்போம் நாங்கள் மதுக்கடையை மூடி மூடிவிட்டு மூடி நான் ஆட்சி செய்வேன்னு சொல்கிறதுக்கு விஜய்க்கு தைரியம் இருக்கா தேர்தல் தேதி அறிவிக்கின்றவரை விஜயால் நான் மதுக்கடையை மூடுவே மூடிவிட்டு ஆட்சி செய்வேன் சொல்வதற்கு திராணி தெம்பு கிடையாது அதை போல அது அதிமுக எடப்பாடியாக இருந்தாலும் மு க ஸ்டாலினாக இருந்தாலும் நான் மதுக்கடையை மூடிவிட்டு மூடுவே இவங்க சொல்ல முடியாது ஏன்னா இவங்களுடைய வரலாறு இவங்க பண்ண அத்தனை மதுக்கடையை மூடிதாங்கிறது இந்த எல்லாம் பேசுனதெல்லாம் காரி துப்பி இன்னைக்கு தமிழ்நாடே சிரிச்சுக்கிட்டு இருக்கு ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆஸ்மாக க இந்த மதுவினால் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க முரசொலியில் முதல் பக்கம் முரசொலியில் முதல் பக்கம் தொண்ணூற்றி ஆறில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆயிரம் பெண்களை மாவட்டத்திற்கு ஆயிரம் பெண்களை திரட்டி நாங்கள் அந்த மதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அப்போவே நாங்கள் மதுக்கடையில் மூடிவிடுவோம்னு சொன்னவர் கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஒன்றில் மது விளக்கை சொன்னது கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஆறில் மது விளக்கை அமுல்படுத்துவோம் சொன்னவர் கருணாநிதி ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே மது விளக்கை அமுல்படுத்துவோன்னு சொன்னவர் கருணாநிதி ரெண்டாயிரத்தி பதினாறுலே சொன்னவர் கருணாநிதி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த கொரோனா காலத்தில் ஜெயலலிதா செத்ததுனால அதை அதை நாங்கள் சொன்னோன்னு சொல்லலைங்கிறத நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னோம் ஆனால் நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்ல சொல்லலைங்கிற டைலாக்லாம் விட்டாங்க ஆனால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நீ கடையை மூடு மூடாம போ டாஸ் மார்க்கு மது பிரியர்களுக்கு பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படியே கனலாக தனலாக எரிந்து கொண்டிருக்கிறான் ஒவ்வொரு டாஸ் மார்க் மது பிரியர்களும் பாட்டுக்கு மேலே வாங்கி அந்த வாங்கின காசுக்கு பதில் சொல்லி ஆகணும் மொத்த காசுக்கு பதில் சொல்லி ஆகணும் என்ன போராட்டம் அவசியம் இல்லை ஏமா நாங்க அவசியம் இல்லை ஏன்னா இந்த போராட்டத்தை அவங்களே கையில் எடுத்துக்கிட்டாங்க ஏன் வருகின்ற க கட்சி ஆரம்பித்து தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றவங்களும் பத்து ரூபா பத்து ரூபாருந்து எடப்பாடி தேர் என்னமோ எடப்பாடி ஆட்சி காலத்தில் அஞ்சு ரூபா வாங்குனாங்க அன்னைக்கு விலைவாசி கம்மி அஞ்சு ரூபா இன்றைக்கி பத்து ரூபா வாங்குகிறாங்க ஆனால் இவர் என்னமோ எடப்பாடி என்னமோ யோக்கிய மாதிரியும் இந்த வேலையெல்லாம் எல்லாம் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கும் டாஸ்மார்க் மது பிரியர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை தீர்மானிப்பார்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் விமர்சனம் பண்ணுறாங்க பாட்டிலுக்கு பத்து ரூபா நீங்க என்ன போராட்டம் பண்ணீங்க உங்களுக்கு ஓகே கிளிக்கு எப்படி நெல்லை கொடுக்குறோமோ அதே மாதிரி டாஸ்மார்க் கடையில் போய் அந்த கவுண்டருக்குள்ள நாங்கள் போய் பாட்டுக்கு மேலே பத்து ரூபா கொடுத்தா தான் அங்கே உள்ள இருக்கிற கிளி டாஸ்மார்க்கு கிளி பாட்டில் தூக்கி வைக்கும் டாஸ்மார்க் ஊழியர்ன்ற கிளி பாட்டில் தூக்கி வெளியில் வைக்கும் பத்து ரூபா இல்லைன்னா கிளி பாட்டில் வெளியில் வைக்காது விலைக்கு மேலே ஏன் நீ வாங்குறேன்னு கேள்வி கேட்டால் உடனடியாக காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி காவல்து கண்ணிமுக காவல்துறை கப்பனை வந்து பிடிச்சிரும் ஏன் நீ கேட்குற வாங்கிட்டு ஏன் குடிக்கணி வாங்குறாங்க இந்த மாதிரி அரசியல் பயணத்தை தெளிவாக இருக்கும் கோட்டு பிரியாணிக்குலாம் கோட்டு பிரியாணி கொடுத்தா இனிமேல் எங்களையெல்லாம் கூப்பிட்டு போக முடியாது கோட்ரு பிரியாணி கொடுத்தா கோஷம் இல்லைம்மா கோட்டு பிரியாணி கொடுத்தால் கோஷம் போடுவார்கள் இவர்கள் கொடிபிடிப்பார்கள் என்று நினைச்சிக்கிட்டு இருக்காங்க இனிமேல வருகின்ற தேர்தல் அந்த வேலையெல்லாம் ஆகாது கூட்டணி காங்கிரஸோடு கம்யூனிஸ்டோடு விடுதலை தலைவர்களோடு நாங்கள் கூட்டணி அமைப்பு சொல்கிற மாதிரி ராஜ்மாக்கும் மது பிரியர்களுக்கும் எம்எல்ஏ சீட்டு குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது சீட்டாக அது தரணும் அவர்களுக்கு தான் டாஸ்மாக் மது ஓட்டு வரும் நீ கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களா எங்க தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் வரைக்கும் பன்னெண்டு தேர்தலை சந்திச்சிருக்கு எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கீங்க அது இன்னைக்கு ஸ்ரீபர் தொகுதியில் நமது வேட்பாளர் வந்து நாலாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு நாங்கள் பத்து பிசா செலவு கிடையாது எங்களுடைய மொத்த செலவு முப்பதாயிரம் தான் வேலூரில் நின்று இருக்கோம் இன்னைக்கு இடைத்தேர்தல்கள் ஈரோடுல இடைத்தேர்தலை சந்திச்சிருக்கிறோம் சாத்தூர்ல நின்று இருக்கும் நாங்கநேரியில் நின்று இருக்கும் திருப்பரங்குன்றத்தில் நின்று இருக்கும் அம்பத்தூரில் நின்று இருக்கும் தஞ்சாவூர்ல நின்று இருக்கும் ஸ்ரீரங்கத்தில் நின்று இருக்கும் ஆர்கேல நின்று இருக்கும் எதை எங்களுக்கும் அரசியல் வரலாறு சின்னம் பாட்டில் சின்னத்தில் செருப்பு சின்னத்தில் நின்று இருக்கும் எதை நான் இன்னைக்கு எதை தேர்தல் வர்றதுக்காக கேட்கல யாரு யாராக இருந்தாலும் ராஸ்மா இருக்கும் மது பிரியர்களுக்கு அரசியல் ரீதியாக யார் அங்கீகாரம் தருகின்றார்களோ அவர்களுக்குத்தான் புள்ளி முதல் குமரி வரை இருக்கின்ற டாஸ்மாக் மது வாக்கு கிடைக்கும் என்ன அங்கீகாரம் வேணும் உங்களுக்கு ஏங்க நாங்களே எம்எல்ஏ ஆகணும் எத்தனை நாளைக்கு தேங்க பார் நடத்துறோம் பாராளுமன்றத்துக்கு போயிடுறாங்க டாஸ்மாக் மது பிரியர் இவங்களுக்கு நேர்ந்து ஆக விட்டுருக்கு நாங்கள் கோட்டு பிரியாணி குடிக்கணும் நீங்கள் வாங்கி கொடுப்பேங்க ஒரு பத்து நாளைக்கு வாங்கி கொடுக்காத அதை கொடி பிடிக்கணும் கோஷம் போடணும் உங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு போய் எங்களுக்கு குடியாரு நீ குடும்பத்தை பார்க்காதுன்னு பேசி அந்த அந்த வேலையெல்லாம் இந்த பகுத்தறிவு பூமியில் இனிமேல் எடுபடாது கூட்டணி விட தனித்து நிற்க நின்றாலும் எங்களால் வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையு சொல்ல முடியாது இருந்தாலும் எங்களை ஊத்தி ஊத்தி வளர்த்து விட்ட அந்த திராவிட கட்சிகளுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி பின்னாடி எங்களை இந்த அறுபத்தோரு சதவீதம் வரைக்கும் வளர்த்து விட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டாமா அதே அளவுக்கு ரெண்டாயிரத்தி மூணுல சில்லர் விற்பனை துவக்கிய அதிமுக ஒரு மரியாதை கொடுக்க வேண்டாமா அவர் வேண்டாம் நாங்க கேட்டு பார்ப்போம் டிசம்பர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி டிசம்பர் வரைக்கும் கூட்டணிக்கு எங்களை சேர்த்துக்கிட்டோம் எங்களுக்கு ஒரு முப்பது சீட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆதரவு டிஎம்கே அது டிஎம்கே இருந்தாலும் ஏடிஎம்கே இருந்தாலும் எல்லாம் அவங்க எல்லாம் எங்க அது எல்லா கட்சியிலையும் நீக்க மாதிரி நாங்கள் இருக்கோங்க ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்கோம் எங்களுக்கு ஒரு முப்பது சீட்டு யார் கொடுக்குறாங்களோ அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு இன்னும் நாங்கள் தர முடியாது சொன்னால் நாங்கள் ஏற்கனவே தனிச்சு நின்றுக்கிட்டு இருக்கோம் நின்றுட்டு போகிறோம் ஒன்று தெரியுமா த தமிழ்நாட்டிலேயே சுயேட்சியாக சுயேட்சியாக முதல்வர முதல்வரானவர் யார் தெரியுமா உங்களுக்கு தமிழ்நாட்டில் நீதி கட்சி இருக்குது காங்கிரஸ் இருக்குது எல்லா கட்சிகளையும் தாண்டி சென்னை மாகாணம் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு கேரளா கர்நாடகா ஆந்திரா இணை இணைந்த மா ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்திற்கே சுயேட்சையாக ஒரு ஒருத்தர் மு முதல்வரானார் வரலாறு தெரியுமா சுப்பராயன் குமாரமங்கலம் சுப்பராயன் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த அவர் சுப்பராயன் அவர்கள்தான் சுயேட்சையாக ஆட்சி அமைக்க முடியல காங்கிரசால ஆட்சி அமைக்க முடியல நீதி கட்சியால் ஆட்சி அமைக்க முடியல சுயேட்சைகளை வைத்து ஆட்சி நடத்திய நாடு தமிழ்நாடு லேசன் நினைச்சிட்டு இருக்கீங்க அப்பேற்பட்ட சுயேட்சைகளை வச்சு முதலமைச்சரான வரலாறு இருக்கிறது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எங்களால் சுயேட்சைகளாலும் ஆட்சி அமைக்கக்கூடிய சக்தி டாஸ்மார்க் மது பிரிய ஒரு சதவீதம் பேர் எங்கிட்ட இருக்குங்கிறத இந்த நேரத்தை உங்களை பதிவு செய்யறேன் கூட்டணி சேர்த்துக்கலாம் சுயேட்சை நிச்சயமாக எதையும் சந்திப்போம் நாங்கள் அதான் சொல்லல எதற்கும் தயார் போய் கொடிய பிடிக்கணும் கோஷம் போடணும் பார்களே எங்களுக்கு அரசியல் பயிற்சி பட்டுறமா பார்கள் நல்லா போனால் குடும்பத்தில் பொண்டாட்டி அடிச்சுட்டாலும் உள்ளே போய் குடிச்சிட்டு பொண்டாட்டி குறை சொல்லிகிட்டு இருப்போம் பிறகு குடிச்சிட்டு போய் பொண்டாட்டி போய் கும்புருவோம் இப்போ அதெல்லாம் கிடையாது எங்களுக்கு அரசியல் பார்லேயே நீங்கள் அரசியலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் எங்களுக்கு பார்களே அரசியல் பயிற்சி பட்டறை டாஸ்மாக் கடைகளே எங்களுக்கு கிளைகள் நீங்கள் திமுக அதிமுக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிளைகள் இருக்கிறது ஒவ்வொரு கிராமத்திலும் கிளை இருக்குது எங்களுக்கு எங்கெங்கெல்லாம் டாஸ்மாக் கடை இருக்கு அத்தனை எங்களுக்கு கிளைகள்மா பார்களே அரசியல் பயிற்சி பட்டற வேற என்ன வேணும் எங்களுக்கு நாங்க அங்கேயே பேசி தீர்மானிச்சுக்கிடுவோம் திமுக எத்தனை சீட்டு தருது அதிமுக எத்தனை சீட் தருது விஜய் எத்தனை சீட் தர தரலையா தனிச்சு நிப்போம் பாத்துருவோம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் டாஸ்மாக் பிரியர்களா இவங்க திராவிட கட்சிகளா திமுக அதிமுக பாமக பாஜக எத்தனை அக்கா வேணும் வரட்டும் எங் நாங்கள் தீர்மானிப்பதை எந்த அக்கா வரதால் ஆட்சியில் அமை அமைக்க முடியும் முந்தைய முதல்வர்கள் எல்லாம் எங்களுக்கு பகுத்த நல்ல சிந்தனைகளையும் பகுத்தறிவு கூட்டி வளர்த்துருக்குறாங்க இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா இவங்க என்றைக்குமே கோட்டு பிரியாணிக்கு அடிமையாகவே வச்சுருக்கணும்னு நினச்சிட்டு அலட்சியம் பண்ணாங்க இன்றைக்கி என்ன அதை எதிர்த்து தானே சங்க ஆரம்பிச்சிருக்கணும் யார இவங்கெல்லாம் எங்களுக்கு எதிரியே கிடையாது மதுவை எதிர்த்து தானே நீங்கள் சங்க ஆரம்பிச்சிருக்கோம் ஏமா மதுவை எதிர்த்து நாங்கள் வந்து கள்ளச்சாரையும் குடிச்சிட்டு கள்ளச்சாரையும் குடிப்போர் சங்கம்னு வைக்கல தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் இது டாஸ்மார்க் மது

கட்சியை நடத்துகின்றவர்களுக்கே அந்த சிந்தனை இல்லாத போது அண்ணா பேரை சொல்லி வைத்திருக்கின்ற அவர்கள் இதெல்லாம் தெரிஞ்சுதானே நடத்துகிறாங்க அந்த கேள்வியை நிருபர்கள் எல்லாமே என்ன பார்த்து கேள்வி கேட்கிறீங்கள அவங்கள பார்த்தா அப்போ நாங்கள் விழிப்புணர்வோடு இந்த தமிழ்நாட்டை பகுத்தறிவோடு நாங்கள் ஒரு பாட்டில் பிரியர்கள் வந்து இன்னைக்கு அரசியல் ரீதியாக வரும்போது உங்களுக்கு ஏன் கோவம் வருது அந்த இந்த உங்களுடைய கேள்வியை நீங்கள் அங்கே கேட்கணும் ஏன் என்ன விழிப்புணர்வு கொடுக்கறீங்க விழிப்புணர்வு கொடுக்கறீங்க நீங்க பதிவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடிபோதை மறுவாழ்வு மையங்கள் டி அடிக்ஷன் சென்ற வேணும்னு கேட்குறோம் இன்னைக்கே ஒரு குடி ஒரு மதுரை டாஸ்மார்க் மது பாதிக்கப்பட்டவன் ஒரு ஒரு ஆஸ்பத்திரிக்கு அதுலேருந்து மீள நினைச்சா எங்கேயும் ஆஸ்பத்திரி கிடையாது கொதிக்கிறதை அடக்கணும் அப்படின்னா எரியதை வந்து பிடுங்கணும் அந்த பிடுங்குறத மதுக்கடை மூடிட்டா நீ உங்களுக்கே அந்த அடிஷன் தேவைப்படுது தேவைப்படுது அப்போ அந்த வேலைய யார் செய்யணும் தேர்தலுக்கு தேர்தல் நாங்கள் தேர்தலுக்கு தேர்தல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடுவோம் விதவைகள் அதிகமான மாநிலம் தமிழ்நாடுனாலும் சொன்னாங்கல்ல ஒரு பெண்மணி சொன்னாங்கல்ல காஞ்சிபுரத்தில் சொன்னாங்க பேரறிஞர் அண்ணா மண்ணில் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க மதுவினால் விதவிகளான மாநிலம் தமிழ்நாடு அப்படிங்கிறலாம் சொன்னாங்கள்ல அவங்களுக்கு ஏன் இந்த அஞ்சு வருஷமாக ஏன் மூடலை ஆகை இவர்கள் அதாவது இவர்களுடைய சிந்தனை தேர்தலுக்கு தேர்தல் மதுவிலக்கை பற்றி பேசுவார்கள் அதற்கப்புறம் மது ம மதுவுடைய வளர்ச்சிக்கு இவர்கள் துணையாக இருப்பார்கள் இதற்கெல்லாம் முற்றுப்பள்ளி வைப்பதற்காகத்தான் டாஸ்மாக தமிழ்நாட்டிலே பகுத்தறிவு பெற்ற பாட்டில் பிரியர்கள் எழுந்துவிட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை அரசியல் ரீதியாக சந்திப்போம்